தமிழ்நதி அவர்கள் பற்றி ஒரு சின்ன அறிமுகம். அவர்கள் வந்து ஈழத்தில் திருகோணமலையில் அன்பு வழிபுரத்தில் பிறந்தார். சிவரத்னம் சிவபாக்கியம் அவர்கள் வந்து இவர்களுடைய பெற்றோர்கள். தந்தையோட வேலை இடமாற்றம் காலம் காரணமாக பல பள்ளிகளுக்கு சென்று அவர் வந்து கல்வியை முடித்துள்ளார். ஈழத்தின் அரசியல் சிக்கல் காரணமாக நைன்டி டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் கனடாவிற்கு புலம்பெயர்ந்திருக்கிறார். திரு பாஸ்கர் சக்தி அவர்களை மேடை அழைக்கிறேன். கலைவாணி வந்து தமிழ் நதியா ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து எழுத தொடங்கி இருக்கிறாங்க. சிறுகதைகள், கவிதைகள், கட்டுரைகள், புனைவுகள், இப்படி அவர்கள் அவங்க கை வைக்காத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அத்தனை துறையிலும் தன்னுடைய முத்திரையை பதித்த தமிழ்நதி அவர்களுடைய கூட்டம் வந்து இனிதே தொடங்குகின்றது. தமிழ்நதி அவர்களுடைய படைப்புகள் குறித்து, சிறுகதை குறித்து பேசுவதற்காக அனுராதா ஆனந்த் அவர்களை அழைக்கிறேன். மன்னிக்கவும், கட்டுரைகள் குறித்து பேசுவதற்காக அனுராதா அவர்கள் வர இருக்கிறார். இதுக்கு மட்டும் இந்த பள்ளி தனியா கத்துது. திருமிகு அனுராதா ஆனந்த் அவர்கள் சிறுகதை ஆசிரியர், கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர். ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு கவிதைகள், சிறுகதைகள் மொழிபெயர் மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். படைப்பிலக்கியத்திலும் தொடர்ந்து இயங்கி வருகிறார். திருமிகு அனுராதா ஆனந்த் அவர்களை அழைக்கிறேன்.
இந்த இந்த பயம் வந்து இந்தியா மாதிரி எல்லா நம்ம நாட்டில் வந்து அது கண்டிப்பாக ஒவ்வொரு தடவை ஒரு பெண் வெளியில் போகும்போதும் நமக்கு ஒரு அது பயம்னு சொல்கிறதா, ஒரு ஜாக்கிரதை உணர்வுன்னு சொல்கிறதா, அதை வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அது நம்ம அதை இன்டர்னலைஸ் பண்ணிட்டோம். நமக்கு உள்ள அந்த பயம் இருக்குது. அது இல்லைன்னா நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கோம், நம்ம ஜாக்கிரதையாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் அது. இந்த இந்த பயம் எனக்கு எங்கே இல்லாமல் போகுதுன்னா, மேலை நாடுகளில் நம்ம வெளியில் போகும்போது அது கூட கொஞ்சம் டைம் ஆகும் நமக்கு அந்த அந்த பயத்தை போக்குறதுக்கு. நம்ம எப்போவுமே அந்த பயத்தோடையே இருந்து இருந்து பிறந்து வளர்ந்து பழகிட்டோங்கிறதுனால அந்த மாதிரி நாடுகளில் கொஞ்ச நாள் கழித்து ஒரு நாலைந்து ஒரு வாரமோ ஒரு பத்து நாளோ கழித்து நமக்கு அந்த பயம் இல்லாமல் போகும். அவங்க அந்த போர் சூழலில் பெண்கள் சந்திக்கிற பாலியல் வன்முறைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த கவி அந்த கட்டுரைகள் படிக்கிறதுக்கு. அது ஒரு பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து தான் படிக்க வேண்டியது இருக்குது. அவ்வளோ ஒரு மோசமான சூழல்களை அவங்க கடந்து வந்திருக்காங்க. அவங்க அதை ஃபஸ்ட் பர்சன் சிங்குலரில் தன்னிலையில் சொல்கிறாங்க. அது அது அந்த அந்த அரசியல் கட்டுரைகளில் இன்னொரு ஒரு விஷயம், இன பேரினவாதத்தை பற்றி நிறையா பேசுகிறாங்க, இன அழிப்பு, இன ஒழிப்பை பற்றி பேசுகிறாங்க. அப்போது அந்த ஜெனோசைட், அந்த ஜெனோசைடை பற்றி அவங்க அதை அதை வந்து இலங்கையோட அரசியல் மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள எங்கெல்லாம் ஜெனோசைட் நடந்ததோ அத்தனையும் அவங்க மேற்கோள் காட்டி ஒரு ஜினோசைடுன்னு ஒரு இன அழிப்பு அப்படிங்கிறதுக்கு பொதுவாக எப்படி அது ஆரம்பிக்குது, எப்படி அது வந்து அது கடைசியில் ஜெனோசைடில் போய் முடியுது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து வேர்ல்டு ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியணுன்னா கண்டிப்பாக இந்த நாடு கடத்தப்பட்ட சொற்கள் அப்படிங்கிற அவங்களுடைய அந்த கட்டுரை தொகுப்பு படிக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது எதில் ஆரம்பி ஆரம்பித்து சொல்கிறாங்கன்னா, அந்த ஹிட்லரோட நாட்சி, ஹிட்லரோட யூத இன அழிப்பில் அழிப்பை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா ஆர்மீனியா, ஆர்மீனியன்ஸை வந்து துருக்கி நாட்டவர்கள் அந்த இன அழிப்பு பற்றி பேசுகிறாங்க. ருவாண்டாவில் இரண்டு இனக்குழுக்கள், டூட்டியும் அந்த இன்னும் ரெண்டு இனக்குழுக்களுக்கும் நடுவில் நடந்த அந்த போர் சூழலில் நடந்த இன அழிப்பை பற்றி பேசுகிறாங்க. இப்படி எல்லா இன அழிப்புகளும் ஜெனோசைடும் அது அதுக்கு வந்து பேரலல் ட்ரா பண்ணுறாங்க. அவங்க ஸ்ரீலங்காவில் நடந்த அந்த பேரினவாதத்துக்கும் மற்ற ஊர் உலகத்தில் உள்ள எல்லா இடத்துலையும் நடந்த பேரினவாதத்துக்கும் ஒரு பேரலல் ட்ரா பண்ணி அதை வந்து ரொம்ப அழகாக அதை சொல்கிறாங்க. அதை சொல்லும்போது ஃபஸ்ட்டு இன அழிப்போட முதல் தொடக்க புள்ளியாக இருக்கிறது வந்து அந்த மொழி அழிப்பு தான். ஒரு என்ன சொல்கிறது, ஐடென்டிட்டி எரேசர்னு சொல்லுவோம், அடையாள அழிப்பு. அந்த அடையாள அழிப்புக்கு கூட முதல் தொடக்க புள்ளியாக இருக்கிறது மொழி அழிப்பு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது மொழியானது சமூக கட்டமைப்பின் முதன்மை கூறுகளில் ஒன்றாகும் அப்படின்னு அது ஒரு இதில் வருது. அது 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 அதுலேருந்து ஆரம்பித்து அந்த இன அழிப்பில் கொண்டு போய் முடியுது. அவங்க வந்து அந்த இலங்கை தேசிய கீதத்தை வந்து முதல்ல தமிழ் மொழியில் பாடக்கூடாது, சிங்களத்தில் பாடணும் அப்படின்னு நிர்பந்தப்படுத்தப்படுறதுல ஆரம்பித்து அந்த இன அழிப்பு எப்படி போகுது அப்படிங்கிறத ரொம்ப ஆர்கானிக்காக ரொம்ப கரெக்டாக அதை சொல்லிட்டு வராங்க. அதுக்கப்புறமா இந்திய அமைதிப்படையை பற்றி பேசும்போது நமக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் அந்த பகுதிகளை நம்மளால் படிக்கவே முடியாது. ஏன்னா அந்த அமைதிப்படை வந்து எப்படி சிங்கள பேரினவாதத்தோடைய ஒரு கரமாக தான் அது ஃபங்க்ஷன் பண்ணிச்சு அந்த ஊரில் அப்படிங்கிறத நம்ம கேட்கறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து அவங்க அது சொல்கிறது வந்து எனக்கு அதாவது காந்தி தேசம் எங்களை கைவிட்டது அப்படின்னு ஒரு இடத்துல அவங்க குறிப்பிடுறாங்க. அது வந்து என்ன மாதிரியான ஒரு இந்திய பிரஜையாக இருந்துட்டு அதை நம்ம என்ன மாதிரி எதிர்கொள்கிறது? உங்களுடைய சொந்த தேசம் உங்களை கைவிடுறது வேற, உங்களுக்கு வந்து ஒரு தாய்நாடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தேசம். முதல்ல அவங்க அந்த இந்திய அமைதிப்படை அங்கே போய் இறங்கும் போது, ஆனால் இது இத்தனைக்கும் நடுவில் இதை சொன்னால் கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல, தமிழ் நதி அப்படிங்கிற அந்த இலக்கியவாதியும் கண்டிப்பாக அங்கே இருக்காங்க. அமைதிப்படை வந்து அந்த ஹெலிகாப்டரில் வந்து இறங்குறத அவ்வளோ அழகாக அவங்க சொல்கிறாங்க. ஒரு பறவை மாதிரி வந்து இறங்குது அது. நாங்கள்லாம் வந்து அதை அவ்வளோ ஆவலாக அந்த எதிர்கொண்டோம். இனிமேல் போர் சூழல் வந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம வந்து அமைதியாக இருக்கலாம் இந்த நாட்டில் அப்படிங்கிறத வந்து அவங்க அதை எது எவ்வளோ எதிர்பார்ப்போட ஒரு ஏக்கத்தோட அந்த அமைதிப்படையை எதிர்கொள்கிறாங்க. இது வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் தான் இல்லையா? அந்த அந்த நம்பிக்கை துரோகம் எப்படி நிகழுது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அந்த அரசியல், அந்த உலக அரசியலுடைய பேரலில் ட்ரா பண்ணி எப்படி ஒரு இன அழிப்பில் கொண்டு எப்படி முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு கட்டுரையில் வந்து மனித வெடிகுண்டுகளை பற்றின ஒரு ஒரு இது சொல்கிறாங்க அவங்க. அதில் வந்து எட்வர்ட் சைடை அவங்க கோட் பண்ணுறாங்க. நான் எட்வர்ட் சைடோட அந்த ஓரியன்டலிசம், பீயிங் பாலஸ்டின் அதெல்லாம் படித்ததுனால எனக்கு அது அவங்க அவர் சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த நான் எனக்கு என்ன ஞாபகம் இருக்கோ அதையே வந்து அவங்க கரெக்டாக அதை வந்து அந்த கோட்டை அவங்க மொழிபெயர்ப்பு பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு ஒரு மனித வெடிகுண்டை வந்து அவர் சொல்கிறார், எட்வர்ட் சைடு என்ன சொல்கிறாருன்னா, மனித வெடிகுண்டை வந்து நான் வந்து அதை என்டார்ஸ் பண் அதை நான் அது ஒரு நல்ல விஷயமா நான் அதை பார்க்கல, அதை பாராட்டலை. ஆனால் ஒரு ஒரு போர் சூழலில் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய நண்பர்கள் எல்லாவற்றையுமே ஒரு பேரினவாதத்திற்காக பலி கொடுத்த ஒரு ஒரு இளைஞன் வந்து வேற என்ன மாதிரியான எதிர்வினை ஆற்ற முடியும் அப்படின்னு எனக்கு தெரியலை அப்படின்னு. அதனால I don't endorse it, I don't applaud it, but I can understand it அப்படின்னு எட்வர்ட் சைட் சொல்லியிருக்கார். கரெக்டாக அந்த ஒரு போர்ஷனை வந்து அவங்க அதை போட்டிருக்காங்க. எனக்கு வந்து இது இதில் வந்து நிறைய இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கேள்விகள் வந்து நிறையா நமக்கு எழுப்பிக்கிட்டே நம்ம மைண்டில் வந்து தோணிக்கிட்டே இருக்குது. கேள்விகள் தான் வந்து இது இது எல்லாம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்மளால் யாராலையும் பதில் சொல்ல முடியும்னு எனக்கு எனக்கு தெரியல. இது இந்த இந்த அரசியல் கட்டுரைகளில் இன்னொன்று ஒன்று சொல்கிறாங்க, அந்த புலம் பெயர்ந்தவர்களுடைய ஒரு குற்ற உணர்ச்சி, நீங்கள் வந்து தப்பிச்சு போயிட்டீங்க, நீங்கள் த ஓடி போயிட்டீங்க அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லப்படுது. ஒரு எல்லா உலகத்தில் உள்ள எல்லா உயிர்க்கும் பறவைகள் மாதிரி வலசைக்கு போகக்கூடிய ஒரு இயல்பு இருக்குது. அது அவங்களுக்கு அனுமதிக்கப்படுது. ஒரு மனிதனால் மட்டும் ஏன் ஒரு மோசமான சூழல்லேருந்து கிளம்பி ஒரு அதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கிற ஒரு சூழலோ ஒரு நாட்டுக்கோ போகிறது ஏன் வந்து அவமானகரமானதாக பார்க்கப்படுது? அது தேவையில்லையே, அதுதானே மனித இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து புலம்பெயர்ந்தவர்கள் வந்து ரெண்டு நிலங்களில் உலகங்கள்லன்னு சொல்கிறாங்க. நான் நினைக்கிறேன் ரெண்டு நிலங்களில் வா வாழக்கூடியவங்க, அவங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் தேவையில்லை. இந்த மாதிரி புலம்பெயர்ந்தவர்கள் வந்து தன்னுடைய சொந்த நாட்டின் மேல் நிறைய சொந்த நாட்டின் மேல் உள்ள அன்புனால பாசத்தினால அந்த அட்டாச்மெண்ட்னால அவங்க செய்யக்கூடிய உதவிகளை வந்து நம்ம மோசமாக பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி புலம்பெயர்ந்த நிறைய எழுத்தாளர்களை அங்கே மேற்கோள் காட்டியிருக்காங்க. எனக்கு பிடித்த அந்த ஆகா ஷாஹித் அலி, காஷ்மீர்லேருந்து புலம்பெயர்ந்த ஆகா ஷாஹித் அலியும் அதில் வராரு. இந்த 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 மாதிரியான உலகத்தில் உள்ள எல்லா பேரினவாதத்திற்கு அகெயின்ஸ்டாக உள்ள நிறைய விஷயங்களை அவங்க பேசும்போது கண்டிப்பாக நாட்சி ஜெர்மனி அந்த ஃபேசிசம் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அந்த ஜயோனிஸ்ட் அந்த ஹிட்லர் இன அழிப்பு செய்த அந்த ஜெர்மனிலேருந்து தப்பித்து வந்த அந்த யூதர்களுக்காக ஒரு நாட்டை, அந்த பாலஸ்டீனை பற்றி ரொம்ப விரிவாக அவங்க வந்து அதில் பேசியிருக்காங்க ஒரு கட்டுரையில். அந்த யூதர்களுக்கு வந்து கொஞ்சம் கூட மேற்கத்திய உலகம் எப்போவுமே செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களுடைய தப்புகளுக்கெல்லாம் நம்மளை வந்து பரிகாரம் பார்க்க வைப்பாங்க. அவங்க அவங்க பண்ணுற தப்பெல்லாம் அவங்க பண்ணிட்டு இந்த மாதிரி கீழத்தைய நாடுகள்கிட்டேருந்து அவங்க வந்து அதுக்கு ரிப்பேரேஷன்னு பண்ண பார்ப்பாங்க. அங்கே ஜெர்மனிலேருந்து விரட்டி அடித்தப்பட்ட யூதர்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சமே கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு பாலஸ்டீன் ஒரு நாட்டில், ஏன்னா பைபிளில் இருந்தது அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி அங்கே வந்து இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாட்டை ரெடிமேட் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு நாட்டை உருவாக்கி அவங்க கையில் கொடுக்கறதுக்கு முடிவெடுத்து, அது அது அதே மாதிரி தான் அந்த பிரிட்டிஷ் வந்து எப்படி இலங்கையை விட்டு அவங்க காலனிய காலத்தை முடித்து விட்டு கிளம்பும்போது அந்த இலங்கையோடைய எல்லா ஆட்சி அதிகாரத்தையும் அந்த சிங்களர்கள் கையில் கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்களோ, அதே மாதிரி இந்த ஒரு நாட்டை வந்து கூறு போட்டு அவங்களுடைய பாலஸ்டீனியர்கள் இவ்வளோ நாளும் அவங்க இருந்த தொன்று தொட்டு இருந்த ஒரு இடத்த கூறு போட்டு அதில் வந்து அறுபது சதவீதம் அவங்களுக்கு யார் இஸ்ரேலர்கள் கொடுத்துட்டு மீதி இருக்கிற நாற்பது சதவீதத்துக்கு அவங்கள தள்ளுறாங்க. அப்போது அங்கே பக்கத்தில் உள்ள நட்பு நாடுகள்ங்கிற பேரில் உள்ள மற்ற நாடுகள் பாலஸ்டீனுக்கு அகெயின்ஸ்டாக இஸ்ரேலோடைய போருக்கு ஒரு போர் சூழல் அங்கே உருவாகுது. இது இதெல்லாம் ஹிஸ்ட்ரி. இதை பற்றி அவங்க சொல்லும்போது எனக்கு வந்து அது ஒரு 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 லைன் அவங்க சொல்கிறாங்க, ஜெர்மானிய விஞ்ஞானிகள் ஒரு தவளையைப் போல வரலாற்றை கவிழ்த்து போட்டு அறுத்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு. ஒரு ஒரு நாட்டை அந்த உருவாக்கி அந்த சண்டை அந்த போர் சூழல்ல இஸ்ரேல் வந்து இந்த போருக்காக எல்லா விதமான ஆயத்தங்களும் பண்ணி ரெடியாக இருக்காங்க. அவங்க வந்து எல்லா வகையிலையும் போரில் ட்ரெயினான ஒருத்தங்களாக இருக்காங்க. ஆனால் மற்ற அந்த பாலஸ்தீனை சுற்றி உள்ள நாடுகளுக்கு அவ்வளோ அந்த படைகளுக்கு அவ்வளோ பெரிய ட்ரைனிங் இல்லாததுனால அந்த போர்லையும் அவங்களே தோற்று போகிறாங்க. இஸ்ரேலே வந்து அதில் வெற்றி வாகை சூடுது. அதனால வெற்றி பெற்று இன்னும் கொஞ்சம் இடத்தையும் அவங்க இஸ்ரேல் நாட்டு எடுத்துட்டு எடுத்துக்கிட்டு இந்த இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்து ஒரு இதே தான் வந்து இலங்கையிலையும் நடந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அதில் இது பண்ணி காமிக்கிறாங்க. இன்னொரு ஒரு கவிதை இதில் வந்து அவங்க இலங்கையினோட பொருளாதார சீர்கேடுகளை பற்றியும் நல்லா ரொம்ப விரிவாக பேசியிருக்காங்க. ஒரு கடைசியில் அந்த இலங்கையின் மக்கள் வந்து ராஜ அவர் பேர் என்னது ராஜமாவும் இலக்கிய இலக்கிய கட்டுரைகளை தனியாக ஒரு புத்தகமாகவும் போட்டிருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் பரவாயில்ல. ஆனால் இலக்கிய இலக்கியத்தை பற்றின கட்டுரைகளில் வந்து தீபச்செல்வனை பற்றி ஒரு கட்டுரையில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ராமானுஜன் அப்படிங்கிற அந்த அவரை பற்றி சி மோகன் எழுதின அந்த விந்தை கவிஞர் அதை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நாவல் எழுதுறதை பற்றி அது கொஞ்சம் கலந்து நிறைய விஷயங்களை சேர்ந்து இருக்குது. நாவல் எழுதுறது எப்படி ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்னு நான் நாவல் எழுதுறதை கைவிட்டுட்டேன். கைவிட்டுட்டு இப்போ இருக்கிற ஒரு காலகட்டத்தில் எனக்கு அது ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்தது. இனிமேல் எழுதவே கூடாதுங்கிற முடிவுக்கு வர்றதுக்கு எனக்கு உதவிச்சு அந்த அந்த கட்டுரை. இதோட ரொம்ப முக்கியமாக ஒன்று வந்து இந்த எழுத்தில் உள்ள பாலினத்தை பற்றி அவங்க பேசுகிறாங்க. எழுத்து அந்த நைபால் அப்படிங்கிற அந்த ஒரு நோபல் வாங்கின ஒரு எழுத்தாளர் வந்து அவருடைய எடுத்தோடனே சொல்கிறத அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் பயங்கர பெண் வெறுப்பாளர், பெண்களுக்கு எழுத தெரியாது, பெண்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நம்பக்கூடிய ஒருத்தர் நைபால். பெண்கள் எழுதுவதை பற்றி கேட்ட உடனே அவர் சொல்கிற ஒரு விஷயம், எனக்கு படித்தோடனே அது தெரிஞ்சிடும் அது ஆணா பெண்ணான்னு. அது பெண்ணாக இருந்தால் நான் உடனே அதை மூடி வச்சிருவேன், ஏன்னா அது வந்து பொருட்படுத்தத்தக்கதாகவே இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு இவருக்கு வந்து நோபல் பரிசு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி அது அதே மாதிரி இங்கே உள்ள நிறைய எழுத்தாளர்கள் பேசியிருக்காங்க. அந்த பேச்செல்லாமும் அவங்க வந்து ரொம்ப தெளிவாக வந்து அதை பற்றி விளக்குறாங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து இது உலகம் ஃபுல்லாக உள்ள ஒரு பிரச்சனை தான் இது.
ஜார்ஜ் எலியட், அந்த பிராண்டே சிஸ்டர்ஸ் எல்லாருமே முதல்ல ஒரு ஆணுடைய பேர், ஜார்ஜ் எலியட்டுங்கிறது ஒரு ஆணினுடைய பேர், அவங்க பேர் மேரி இவன்ஸ்ன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு ஆணினுடைய பேர் என்ன பேரில் தான் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு அறிமுகமாவது கிடைக்கிது. இல்லைன்னா ஒரு பெண்ணுடைய பேரில் இருந்தால் முதல்லேருந்தே அவங்க வந்து மறுக்கப்பட்டுருவாங்க, அவங்களுக்கு தேவையான ஒரு இது கிடைக்காது அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லாக உள்ள ஒரு நிதர்சனமாக இருக்குது. இது எனக்கு வந்து இதில் வந்து ஒரே ஒரு கட்டுரை வந்து ரொம்ப இது இந்த அரசியல் கட்டுரைகள் எல்லாம் படிச்சுட்டே வந்ததுனால அது எனக்கு ஒரு ஆம்புஷ் மாதிரி, ஆம்புஷ்னா மறைந்திருந்து தாக்குதல்ல அந்த மாதிரியான இருந்தது. அது வந்து சாதலின் அழகியல் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க அவங்க. அதை நான் வந்து முத எடுத்தோடனே வந்து அதில் எமிலி டிக்கின்சனோட ஒரு கோட்டில் ஆரம்பிக்குது அது. அதுக்கப்புறம் படித்தா சில்வியா பிளாத்தினுடைய கடைசி காலங்களை பற்றி அவங்க அதில் இதுவாக சொல்லியிருக்காங்க. இப்போது எனக்கு இருக்கிற சூழ்நிலை ம மனநிலையில் அதை படிக்க வேண்டாம் அப்படின்னு அதை நான் விட்டுட்டேன். அந்த கட்டுரையை மட்டும் விட்டுடலாம் அப்படின்னு தான் நான் முடிவு பண்ணேன். ஆனாலும் ஏதோ ஒன்று நேற்று ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உட்காந்து அந்த கட்டுரையை படிச்சுட்டேன் நான். அதில் அதுவும் ராத்திரி, இது வந்து ரொம்ப மோசமான நேரம் அந்த மாதிரியான ஒரு கட்டுரை படிக்கிறதுக்கு. ஏன்னா அதில் வந்து அவங்க நாலு பெண் கவிஞர்களை பற்றி பேசுகிறாங்க. ஒன்று வந்து Sylvia Plath, Anne Sexton, Sara Teasdale, Amy Levy, ஐந்து ஆல்ஃபோன்சினா ஸ்ட்ரோனி அப்படின்னு ஐந்து பெண் கவிஞர்களை பற்றி அதில் சொல்கிறாங்க. இவங்க ஐந்து பேரும் ரொம்ப பிரில்லியண்ட்டான பெண் கவிஞர்கள். என்னன்னா அவங்க வந்து எல்லாருமே தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொண்டவர்கள். இவங்க இதை இது வந்து ஒரு இது இதுலேயும் வருது. இன்னொன்று ஒரு அந்த ராமானுஜத்தை பற்றிலையும் பற்றி எழுதின அந்த சி மோகன் எழுதின அந்த கட்டுரையிலே, அது சி மோகனை பற்றியும் ராமானுஜத்தை பற்றியும் அவங்க எழுதின ஒரு கட்டுரையிலையும் வருது. இந்த பிறழ்வுக்கும் படைப்பூக்கத்துக்கும் உண்டான ஒரு தொடர்பு இது. இது பிறழ்வுக்கும் படைப்பூக்கத்துக்கும் ஒரு சின்ன நூலிலை தான் வித்தியாசம். ரொம்ப அதீத பிறழ்வு வந்து படைப்பூக்கத்துக்கு உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உல உலகெல்லாம் அப்படி ஒரு ஒரு கருத்தாக்கம் நிலவுது இல்லையா, அதை பற்றி பேசுகிறாங்க. இந்த சாதலின் அழகியல்ல நான் நிறைய தடவை நானே அதை கோட் பண்ணியிருக்கேன். ஒரு டெத்தை பற்றி சில்வியா பிளாத்னாலே நம்ம வந்து அவங்க முப்பது வயசில் இறந்து போனவங்க, முப்பது வயசில் உயிரை மாய்த்து கொண்டவர்கள். அவங்களுடைய அவங்களுக்கும் அவங்களுடைய கணவரான டெட் ஹியூக்ஸுக்கும் உண்டான அந்த உறவை பற்றியும் நிறையா பேசுகிறாங்க. இப்போது சில்வியா பிளாத் அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு கவிஞராக அவங்கள பார்க்குறத விட அவங்கள அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க தற்கொலை பண்ணி கொண்டார்கள் அப்படிங்கிறதுனாலயே அவங்க ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க உலகம் ஃபுல்லாகவே. இந்த ஒரு அவர் அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க அந்த கடைசி காலத்தில் எட்டு மாதத்தில் அவங்க தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்னாடியான எட்டு மாதங்களில் தான் ஏரியல் அப்படிங்கிற அந்த தொகுப்பு வெளிக்கொண்டு வராங்க. அதில் நிறைய கவிதைகள் அவங்க எழுதுனது இந்த கடைசி எட்டு மாதங்களுக்குள்ள. அந்த கவிதைகள் வந்து ரொம்ப அதீதமான ஒரு கிரியேட்டிவிட்டியோட, ரொம்ப அதீதமான ஒரு கவித்துவத்தோட, ரொம்ப பிரமாதமான கவிதைகளாக அது வாய்ச்சிருக்கு. அவங்களுடைய கணவர் வந்து டெட் ஹியூக்ஸாக இருந்தவர். அவர் விட்டுட்டு போயிட்டார். அவரும் ஒரு கவிஞர் தான். அவர் வந்து ஒரு அந்த பிரிட்டன் அந்த நாட்டிலேயே ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு பனிக்காலம், அந்த நூறாண்டுகளில் இவ்வளோ குளிர் இருந்ததில்லை அப்படின்னு சொல்கிற ஒரு பனிக்காலத்தில் கொஞ்சம் இவங்களுக்கு வந்து சில்வியா பிளாத்துக்கு வந்து சின்ன வயதுலேருந்து நிறையா தடவை அவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கொஞ்சம் மன சிக்கல்கள்லாம் இருந்திருக்கு. அந்த பைபோலார் டிஸார்டர்னு இப்போ நம்ம சொல்கிறோம், அந்த மனநோயினால் பாதி பீடிக்கப்பட்டிருந்தாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் அவங்க வந்து ஒரு அற்புதமான ஒரு கவிஞர். அந்த மாதிரி ஒரு கவிஞரை அவர் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு இரண்டு குழந்தைகள், ஒரு குழந்தைக்கு ரெண்டு வயசு, ஒரு குழந்தைக்கு ஒரு வயசு. அவங்கக்கிட்ட பணம் இல்லை, அவங்க வேலை பார்க்கக்கூடிய சூழல் இல்லை. இந்த மாதிரியான ஒரு கொடுமையான ஒரு பனிக்காலம், அந்த வீட்டில் ஹீட்டர் கூட இல்லாத ஒரு இடத்துல அவர் வந்து டெட் ஹியூக்ஸுங்கிற அவர் அவங்களுடைய கணவர் அவரை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணோட ஒரு வேற ஒரு பெண்ணோட அவங்கள விட்டுட்டு போயிட்டார். இது இது இதனால் அவங்க இதனாலன்னு இல்லை, அவங்களுக்கு வேற நிறைய சிக்கல்கள்லாம் இருந்திருக்கு, அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, அவங்க போன அந்த ரெண்டாவது அவர் கூட்டிகிட்டு போன அந்த பெண் ஆசியா வீவில், அந்த பெண்ணும் அந்த பெண்ணுடைய நாலு வயது குழந்தை, அந்த பெண்ணும் அதுக்கப்புறமா ஒரு வேற ஒரு காலகட்டத்தில் அவங்களும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த டெட் ஹியூக்ஸை வந்து இன்னைக்கு இது இது வந்து அவருடைய சில்வியா பிளாத்தோட அந்த அத்தனை அந்த காலத்தினுடைய சட்டத்தின் படி அவங்களோட எஸ்டேட் அப்படின்னு சொல்கிற அவங்க சொத்துன்னா அவங்கள்ட்ட பணம்லாம் இல்லை, அவங்க சொத்துங்கிறது அவங்க எழுதின எழுத்து தான். அந்த எழுத்து ஃபுல்லாவுமே இவர் கையில் ஒப்படைக்கப்படுது. யார் கையில்? அவர் கணவராக இருந்த டெட் ஹியூக்ஸ் கையில் ஒப்படைக்கப்படுது. அவர் என்ன செய்கிறாரு, அதை அத்தனையுமே எடிட் பண்ணி அவருக்கு வேண்டிய மாதிரியாக அதை எடிட் பண்ணி அவர் தான் அதை பப்ளிஷ் பண்ணுறாரு. அந்த ஏரியலுங்கிற தொகுப்பு அவரால் எடிட் செய்யப்பட்ட ஒரு தொகுப்பு. அப்போ அந்த காலத்தில் தெரியுமா என்னன்னு தெரியாது, ஆனால் இப்போ எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட ஜேர்னல்ஸ், அவங்க ஒரிஜினலாக எழுதின சில்வியா பிளாத்தோட ஜேர்னல்ஸ் இப்போ இருக்குது. அதனால் அவங்க ஆக்சுவலாக என்ன எழுதுனாங்க, இவர் என்ன எடிட் பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியும். இது எனக்கு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் டெட் ஹியூக்ஸ் வந்து ஒரு கவிஞர், நல்ல கவிஞர் தான் அவர், ஒரு நல்ல எடிட்டர் தான் அவர். இத்தனை இதுக்கு நல்ல கவிஞர்னு சொல்லக்கூடாது, எனக்கு அது தப்பு. அவர் நல்ல கவிதைகளை எழுதியிருக்கார். அவர் சிலது, அவர் வந்து ரொம்ப மோசமான மனிதனாக இருந்தாலும் நல்ல கவிஞர் கவிதைகளை எழுதியிருக்காரு, நல்லா எடிட் பண்ணியிருக்காரு. இது எது வரைக்கும் நல்லா எடிட் பண்ணியிருக்காருன்னா, அவரை பர்சனலாக அவரை பற்றியோ இல்லை அவருடைய இவங்களுக்கும் அவருக்கும் உண்டான உறவை பற்றியோ தப்பாக சொல்லாத வரைக்கும் நல்லா எடிட் பண்ணியிருக்காரு. ஆனால் எங்கே வந்து அவங்க பர்சனலாக அதை எழுதியிருக்காங்களோ, இப்போ ரெண்டையும் நம்ம வந்து ஜக்ஸ்டபோஸ் பண்ணி பார்க்கலாம். அவங்க எழுதினதும் நம்மகிட்ட இருக்குது, அவர் எடிட் பண்ணதும் இருக்குது. ஆனால் அவருடைய பேரோ களங்கம் விளைவிக்கிற மாதிரி வந்த எல்லா கவிதைகளையும் பாடல்களையும் செதைச்சிட்டார் அவர். இதுதான் இது உலகம் ஃபுல்லாக ஒற்றுக்கொண்ட உண்மை இப்போ. ஏன்னா அவங்களோட ஜேர்னல்ஸும் வெளியில் வந்திருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் கூட அவருக்கு சப்போர்ட்டாக அவர் ஒன்றுமே பேசினதில்லை. அதை பற்றி அவர் எந்த எதிர்வினையும் ஆற்றவே இல்லை. டெட் ஹியூக்ஸ் இதை எதை பற்றியும் பேசலை. ஆனால் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் அவருடைய தரப்புன்னு ஒரு நியாயம் இருக்கும் அப்படிங்கிறத புனைவா ஒரு ஒரு கதை, your story my ஸ்டோரின்னு நினைக்கிறேன், கோனி பால்மன் எழுதினது. அதுவும் இப்போது மொழிபெயர்த்து தமிழ்லையும் வந்துடுச்சு. அது அந்த மாதிரியான ஒரு கதை கூட வெளியில் வந்திருக்கு. இது இதை வந்து நம்ம எப்படி பார்க்கறது? இது வந்து ஒரு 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 எனக்கு எனக்கு வந்து ஆண்கள் மேலேயே பயங்கரமான ஒரு அவநம்பிக்கை வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்போ மாறுது. தட்டுங்க ப்ளீஸ், தட்டுங்க. எனக்கு ரொம்ப இல்லை ஆண்கள் மேலேயே இல்லை இந்த ஒரு பெண் வெறுப்பு, அப்புறம் வந்து இந்த ஆண்மைய சமூகமும் இந்த பெண் வெறுப்பும், இவங்க போர் சூழல்ல ஆண்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க பெண்கள் கிட்ட, எவ்வளோ ஒரு மோசமான பாலியல் சீண்டலுக்கு பெண்கள் ஆளாக்கப்பட்டாங்க அப்படின்னு அந்த சொன்ன அந்த விஷயம் வந்து எனக்கு இந்த போர், இந்த சூழல், இதெல்லாமே வந்து ஒரு சின்ன சும்மா ஒரு எக்ஸ்கியூஸ் மாதிரி தான் தோணுது. எப்படி நீங்கள் உடுத்துகிற உடை தான் வந்து நீங்கள் சந்திக்கிற பாலியல் சீண்டல்களுக்கெல்லாம் அடிப்படைன்னு சொல்கிற அந்த மாதிரி தான் ஆண்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணு தோணுது. ஏன்னா எல்லா எல்லா கிடைக்கிற எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் ஒரு பெண்ணை வந்து டிமினிஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்களுடைய வார்த்தைகளை வந்து குறைச்சி மதிப்பிடுறது. ஏன் இன்னைக்கு கூட அவங்க ஒரு ரெண்டு விஷயங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு பெண்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று வந்து அவங்களுடைய குரல்களை வந்து குறைச்சிடுறாங்க. அதை வந்து பொருட்படுத்தத்தக்கது இல்லை அப்படின்னு அந்த விஎஸ் நைபால் சொன்ன மாதிரி அதை சொல்லிடுறாங்க. இதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கூடவே சேர்ந்து பெண்கள் வந்து அரசியலாக சரியாக எழுதுறதுக்கு இன்னும் வரணும், அவங்க வந்து அரசியல் அரசியலாக்கப்படலை, அவங்களோட எழுத்து அரசியலாக்கி, இதை ரெண்டையுமே சேர்ந்து சேர்ந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒரு உலகம் ஃபுல்லாகவே இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு இந்த இந்த சாதலின் அழகியல் படித்ததுக்கப்புறம் நான் வந்து படி பேச நினச்சது எல்லாத்தையுமே நான் மாற்றிட்டேன். நான் நேற்று ராத்திரி அதை படித்ததுக்கப்புறம் தமிழ் நதி வந்து இந்த க நான் இது ரொம்ப நாளைக்கு நான் வெறும் புனைவுகள் கவிதைகள் மட்டுமே படிச்சுட்டு இருந்ததுனால இந்த மாதிரியான கட்டுரைகள் படிக்கிறதுக்கு எனக்கு இப்போ கொஞ்சம் இந்த புக் புத்தகம் படித்ததுலேருந்து எனக்கு பெரிய ஆவல் வந்திருக்கு. நாடு க நாடு கடத்தப்பட்ட சொற்கள் வந்து ரொம்ப நாள் கழித்து நான் படிக்கிற ஒரு அல்புனைவு. இனிமேல் நிறைய அல்புனைவுகள் படிப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த லாந்தருக்கும் என்றைக்குமே எனக்கு துணையாக இருக்கிற தமிழ் நதி அக்காவுக்கும் ரொம்ப நன்றி.